மஞ்சள் வெயில் மாலை.
Hi, hello, வணக்கம் and welcome to the show Manjal Veyil Maalai. காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் கண்டிப்பாக சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அவங்க அவங்களோட ஏஜ் கேட்டகரிக்கு ஏற்ற மாதிரி ஏதாவது ஒரு விதமான ஸ்ட்ரெஸ்ஸை கண்டிப்பாக ஓவர் கம் பண்ணி தான் வந்திருப்போம். ஸோ இதெல்லாம் எப்படி வந்து தாண்டி வர்றது, எப்படி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணுறது, எப்படி ரிஃப்ரெஷிங்காக ஃபீல் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட ஷோ மூலமாக கண்டிப்பாக அது நிச்சயமாக சாத்தியமாகும். ஸோ இன்னைக்கு நம்ம என்ன சூப்பரான செக்மெண்ட்ஸ் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் ஒபிசிட்டி பிரச்சனை, எங்கே பார்த்தாலும் கார்டியக் அரெஸ்ட், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், உடல் உபாதைகள் இருந்துகிட்டே இருக்குங்க. இதெல்லாம் தாண்டி உடல் உபாதைகள் எல்லாம் தாண்டி ஒரு பக்கம் வந்து ஸ்ட்ரெஸ், மன ரீதியான சோர்வுகள், மன ரீதியான அழுத்தங்களையும் நிறைய பேர் ஃபேஸ் பண்ணிட்டு இருப்போம். இதெல்லாம் எப்படி தாண்டி வர்றது, இதுலேருந்து எப்படி வந்து தப்பிக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு ஒரே வழி யோகாசனம் மட்டும்தான். அதை ரெகுலராக ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அதுக்கான பெனிஃபிட்ஸ் நம்ம வந்து ஃபேஸ் பண்ண முடியும். ஸோ இன்னைக்கு நம்மளோட இந்த செக்மெண்ட்ல இவங்க என்ன யோகா போஸ்டர் சொல்லி தர போறாங்க, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஜானு சிரசாசனோட ஒரு வேறுபாடுகள், அதாவது பரிவிர்த்த ஜானு சிரசாசனம் மாதிரி பார்க்க போகிறோம். கால்கள் வந்து வைக்கிறது வேற மாதிரி இருக்கும். பரிவிர்த்த அப்படின்னா நம்மளோட ட்விஸ்டிங் வந்து நம்ம பண்ண போகிறோம். நம்ம உடலை வந்து அப்படியே வந்து நம்ம முறுக்கிற மாதிரி பண்ணுவோம். நம்மளோட மார்பு பகுதி வந்து அப்படியே ஃபுல்லாக விரியும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மார்பு கூடுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லது. அதுக்கப்புறம் அந்த ஆஸ்துமா பிரச்சனை அந்த மாதிரிலாம் இருக்கிறதுனா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். அந்த மூச்சு சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்குமே வந்து இந்த மாதிரி செஸ்ட் ஓப்பனிங் ஆசனாஸ் பண்ணும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த ஆசனா வந்து ஒரு சில பேர், குறிப்பிட்ட சில பேர் தான் வந்து பண்ணணும். அது எப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கொஞ்சம் நல்லா வந்து பயிற்சிகள் செஞ்சு செஞ்சு நல்லா உடல் வந்து நல்லா தளர்வாக இருக்குங்கிற மாதிரி இருக்கவங்க பண்ணலாம். சின்ன பசங்க குழந்தைங்கள்லாம் பண்ணலாம். அதுக்கப்புறம் மிடில் ஏஜ் இருக்கவங்க பண்ணலாம். பெரியவங்களாம் வந்து இது வந்து தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா வந்து இது கொஞ்சம் இன்டர்மீடியட் ஆசனா, கொஞ்சம் வந்து டஃப்பாக இருக்க மாதிரி இருக்கும், ஃபுல்லாக அப்படியே முறுக்குற மாதிரி இருக்கும். அதனால வந்து பெரியவங்க யாரும் வந்து இதை பண்ண வேண்டாம். மற்றவங்க எல்லாருமே வந்து தாராளமாக வந்து இதை ட்ரை பண்ணலாம். ஆனால் இந்த ஆசனா செய்யறதுக்கு முன்னாடி நிறைய வந்து நீங்கள் ப்ரிப்பரேட்டரி ஆசனா, அதாவது முன்னாடி செய்யக்கூடிய தளர்வு பயிற்சிகள் எல்லாமே செஞ்சுட்டு தான் வந்து வந்து இது பண்ணுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு ஜஸ்ட் வந்து ஒரு தளர்வு பயிற்சிக்கு வந்து போயிடலாம். ஒன்றும் இல்லை, நம்ம இப்போ வந்து இப்படி உட்காந்துருக்கிறதுல வந்து நீங்கள் வஜ்ராசனால உட்காந்துக்கலாம், இல்லை சுகாசனா, இல்லைன்னா வந்து பத்மாசனம், இல்லைன்னா காலை வந்து அப்படியே விரித்து வச்சுட்டு உட்காந்துக்கலாம். நம்மளோட இதுக்கு என்னன்னா நம்மளோட இந்த மேல் பகுதி மட்டும் நல்லாவே வந்து திரும்புகிற மாதிரி பார்த்துக்கணும். ஒன்றும் இல்லை, கை இப்படி வச்சுட்டு இன்னொரு கை பின்னாடி வச்சுட்டு நல்லா இப்படி வந்து முறுக்கணும். நம்ம பின்னாடி திரும்பும் போது பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டை நல்லா நேராக வைக்கணும். இப்படி ஸ்லவுச் பண்ணிட்டு இப்படி வைக்கக்கூடாது. முதுகு தண்டை நல்லா நேராக ஆக்கிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி திரும்பணும். சில சில வினாடிகள் மறுபடியும் அதே மாதிரி இந்த பக்கம் அப்படியே வந்து தொடர்ச்சியாக செஞ்சுட்டே வரலாம்.
தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த மாதிரி நிறைய தளர்வு பயிற்சிகள் இருக்குது. ஒரு எக்ஸாம்பிளுக்காக வந்து நான் இதை சொன்னேன். இப்போ நம்ம அப்படியே வந்து ஆசனாக்கு வந்து போயிடலாம். தண்டாசனால உட்காந்துட்டு காலை நல்லா வந்து தளர்வுபடுத்திக்கோங்க. ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது காலை வந்து இப்போ அப்படியே மடக்கிடுறோம். மடக்கிட்டு ஒரு காலை இப்படி வச்சுட்டு இன்னொரு காலை வந்து இப்படி வைக்கிறோம். பக்கத்து பக்கத்தில் வந்து இந்த மாதிரி வந்து வைக்கிறோம். ஒரு காலை வந்து மடிச்சுக்கிறோம், இன்னொரு காலை வந்து இப்படி வைக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்மளோட இடது கையை எடுத்து வலது காலோட எந்த கொலுசு போகிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம இப்படி பிடிக்க போகிறோம். இப்படி பிடிச்சி இந்த எல்போ வந்து நம்ம கீழே வச்சுட்டு அப்படியே வந்து நல்லா வந்து இப்படி திரும்ப போகிறோம். நம்மளோட மேல் நோக்கி வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளோட மார்பு கூடு வந்து நல்லாவே வந்து விரிவடைஞ்சிரும். இன்னொரு கை வந்து முடிஞ்சால் கீழே வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வந்து அப்படியே வந்து வச்சிடலாம். செய்யலாம். பொறுமையாக இப்படி வச்சுட்டு இந்த காலை வந்து நீங்கள் நல்லா வந்து அழுத்தி பிடிக்கணும். நல்லா இப்படி அழுத்தி பிடிச்சிட்டு கை இப்படி கொண்டு வந்து நல்லா இப்படி வச்சு வைக்கணும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இன்னொரு இது வந்து அப்படியே வந்து நம்ம இந்த பக்கம் வந்து பண்ண போகிறோம். இப்போது மாற்று ஆசனம்னா ஒரு பக்கம் பண்ணிட்டோம்னா அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து பண்ணணும். இந்த காலை வந்து இப்படி வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த மாதிரி வச்சா கரெக்டாக வருதா நம்ம வந்து பார்க்கணும். அப்படி இல்லைன்னா இது முன்னாடி வந்து இப்படி வைக்கலாம், இப்படியும் வைக்கலாம், இல்லைன்னா காலை வந்து நம்ம இப்படியும் வைக்கலாம். இப்போது இடது காலை வந்து நம்ம நேராக வச்சுருக்கிறதுனால வலது கையை வந்து இந்த எல்போ இப்படி கீழே வச்சுட்டு இங்கே பிடிக்க போகிறோம். பிடிச்சிட்டு இந்த கால் அப்படியே நேராக இருக்கணும். இப்போ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கீழே இறக்கி நல்லா இப்படி பின்னோக்கி நிற்போம். தளர்த்திக்கலாம். ஒரு ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம்.
இதுக்கு அப்படி நம்ம மாற்று ஆசனம் பார்த்தோம்னா வலது பக்கம் பண்ணிட்டோம், அதை அப்படியே வந்து நம்ம இடது பக்கம் வந்து பண்ணிட்டோம். முடிஞ்சா உங்களுக்கு மறுபடியும் வந்து ரிலாக்ஸேஷன் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம பாலாசனால வச்சு நம்ம ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இதுவே போதும்னா அப்படியே பண்ணிகிட்டே இருக்கலாம். இதை வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி செய்யறதுக்கு முன்னாடி நம்ம வந்து அந்த ப்ரிப்பரேட்டரி ஆசனாஸ், அதாவது கொஞ்சம் தளர்வு பயிற்சிகள் செஞ்சுட்டு இது செஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். இன்னும் போக போக உங்களுக்கு இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உடலுமே வந்து நல்லாவே வந்து தளர்வு அடைஞ்சிடலாம். அப்புறம் எந்த ஆசனாலுமே வந்து உங்களுக்கு நமக்கு வந்து செய்ய வரும். இது பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட முதுகு தண்டு வந்து நல்லாவே இப்படி முறுக்கிற தன்மை ஏற்படும். அதனால நம்மளோட வயிற்று பகுதிகளுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து மார்பு பகுதிக்கு வந்து ரொம்பவே நல்லது. அதான் இப்போ மூச்சு சம்பந்தமான எல்லா பிரச்சனைகளுமே இதுலேருந்து நம்ம வந்து தீர்வு காணலாம். இப்போது வேறு மாற்று ஆசனத்துக்கு வந்து நீங்கள் பாலாசனம் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சுக்காசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து கையை வந்து கீழே வச்சுட்டாலே போதும். தளர்த்திக்கலாம். ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இந்த ஆசனம் வச்சு செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். எல்லாருக்குமே மதர் டங் அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப சென்டிமெண்டலான ஒரு விஷயம் கூட. பட் அதெல்லாம் தாண்டி இங்கிலீஷ் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால வேர்ல்டு வைட் எல்லா இடத்துலையும் சர்வை பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஒரு லாங்குவேஜை இவங்க எவ்வளோ ஈஸியாக பிகினர்ஸ்க்கு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியாக இருக்கீங்களா? வாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், அதுக்கு முன்னாடி ஆல்ரெடி நம்ம என்ன பார்த்துருக்கோன்ற ஒரு சின்ன ரீகால், அதாவது நினைவூட்டலோட நம்ம ஆரம்பிச்சிடலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பற்றி பார்க்குறோம் இல்லையா? ஸோ காலங்கள் அப்படிங்கும்போது நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்குது? நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். ஸோ இந்த மூணு விஷயங்களை பற்றி மட்டுமே பார்த்தா நம்மளால இங்கிலீஷ் ஈஸியாக பேச முடியுமானா கண்டிப்பாக பேச முடியும். பட் அதுலேயும் சப் கைண்ட்ஸ் ஆஃப் சென்டென்சஸ் நம்ம கிட்ட இருக்கு. அதாவது டென்சஸ் அப்படின்னு எடுக்கும்போது நம்ம கிட்ட எவ்வளோ கேட்டகரிஸ் ஆஃப் டென்சஸ் இருக்குன்னா 12 கைண்ட்ஸ் ஆஃப் டென்சஸ் இருக்கு. ஸோ ஒவ்வொரு டென்ஸுமே ஒவ்வொரு ரூலை ப்ரொவைட் பண்ணும். அந்த ஒவ்வொரு ரூலுமே நமக்கு என்ன பண்ணும், ஒவ்வொரு அர்த்தத்தை நமக்கு கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ அந்த ஒவ்வொரு ரூலை பயன்படுத்தி நம்ம பேசும்போது நமக்கு தெரிஞ்சிடும் எப்போ எந்த மாதிரி மாத்திக்க நம்ம பேசிக்கணும், இல்லை நம்ம பேசுறவங்களுக்கு எப்படி நம்ம பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறது அந்த ரூலை ஃபாலோ பண்ணாலே நமக்கு தெரிய வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு முக்கியமான ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு ஒரு என்னென்னலாம் தேவைங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ ஒரு வாக்கியத்தை அமைக்கிறோம். ஸோ ஒரு ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோ இல்லை பாஸ்ட் பர்ஃபெக்ட் டென்ஸோ எனி திங் இந்த டென்ஸ்குள்ளே வரக்கூடிய ஏதோ ஒரு வாக்கியத்தை நம்ம அமைக்கிறோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? ஸோ ஃபர்ஸ்ட் நமக்கு யார் வேணும், நீங்கள் யாரை குறிக்க போறீங்கன்ற ஒரு நேமிங் பர்சன்ஸ், அதாவது ஒரு சப்ஜெக்ட் அப்படிங்கிற ஒரு கேட்டகரிஸ் வேணும். ஸோ சப்ஜெக்ட்டுங்கிறது நீங்கள் I, we, you, they, he, she அந்த மாதிரியும் கொடுக்கலாம், இல்லை பேர்கள் சொல்லியும் கொடுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் செடி கொடிகள் சொல்லியும் நீங்கள் கொடுக்கலாம். ஸோ அப்போ நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் யாரோ ஒருத்தரை மீன் பண்ணியிருக்கணும். ஸோ அது நமக்கு ஃபர்ஸ்ட்ல சப்ஜெக்ட் ரோல்ல இருக்கும். ஃபாலோட் பை யார் வருவாங்க நமக்கு, நம்மளுடைய ரூல். நீங்கள் என்ன டென்ஸ் எடுக்கிறீங்களோ அந்த டென்ஸினுடைய ரூல் நமக்கு வருவாங்க. அதுக்கப்புறமா முக்கியமா அந்த நேமிங் பர்சனையும் அந்த ரூலையும் இந்த செயலை தான் நீ செய்யணும் அப்படின்னு சொல்றதுக்காக இன்னொருத்தர் வருவார். அவர் தான் முக்கியமான ரோல் சென்டென்ஸ்ல ப்ளே பண்ணுவார். ஸோ அவர் தான் யாருன்னா நமக்கு வேர்ப் ஃபார்ம், அதாவது V1, V2, V3 depends on the ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வேர்ப் ஃபார்ம்ஸை நம்ம அமைச்சுக்குவோம். அந்த வேர்புங்கிறது வந்து which is comes in like action வார்த்தைகள், செயல் வார்த்தைகள். நான் என்ன வேலை செய்கிறேன் அப்படிங்கிறத செயல் வார்த்தைகளாக நம்ம ஆட் பண்ணுறோம். ஸோ அப்படி செய்யும் போது உங்களுக்கு ஒரு சென்டென்ஸ் வந்து கிடச்சிரும். இல்லை மேம், நான் அந்த சென்டென்ஸை இன்னமும் முழுமையடைய செய்யணும், என்னுடைய வேர்ப் ஃபார்ம்க்கு ஏற்றாப்புல நான் அந்த சென்டென்ஸ் இன்னும் கம்ப்ளீட் பண்ண நினைக்கிறேன்னா நீங்கள் அதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு வாக்கியத்தை அமைக்கிறதுக்கு எதெல்லாம் வேணுமோ அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு அதை நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு எழுத ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ அதன் அடிப்படையில் இன்னைக்கு நம்ம என்ன டென்ஸ் பார்க்கலாம், என்ன வேர்ப் ஃபார்ம் இருக்கு, அந்த வேர்ப் ஃபார்முக்கு தமிழாக்கம் என்ன, அதை எப்படி ரீஅரேஞ்ச் பண்ணி அந்த பர்ஃபெக்ட் டென்ஸ்குள்ள நம்ம கொண்டு வரலாங்கிறத சொல்லி தருவாங்க. ஸோ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது future perfect tense. So future perfect tenses எடுக்கிறோம். ஸோ அதில் நம்மக்கிட்ட எவ்வளோ கைண்ட்ஸ் ஆஃப் இருக்குன்னா லைக் பாசிட்டிவ், நெகட்டிவ், இன்ட்ராகேட்டிவ்ஸ்னு இருக்கு. நம்ம எக்ஸ்க்ளூசிவாக எதை பற்றி பார்க்க போறோம்னா பாசிட்டிவ் சென்டென்சஸ். ஸோ எந்த சென்டென்சஸாக இருந்தாலும் யார் வேணும், வேர்ப் ஃபார்முங்கிறது வேணும் இல்லையா? So V1, V2, V3. So V1ங்கிறது which is indicate present, V2ங்கிறது past, V3ங்கிறது past participle அப்படிங்கிறது தான். ஸோ அப்போ ப்ரெசென்ட் வரும்போது V1ல நான் என்ன வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன்னா ஃபினிஷ் அப்படின்னு ஒரு வேர்ப் ஃபார்ம் எடுக்கிறேன். ஸோ ஜென்ரலாகவே நிறைய இடங்கள்ல நம்ம என்ன சொல்லுவோம், ஃபினிஷ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதாவது ஃபினிஷ் தான் முடிக்கிறது இல்லையா? ஸோ அப்போ ஃபினிஷ் அப்படிங்கும் போது முடிக்க அப்படின்னு சொல்றேன். இந்த இடத்துல V2 and V3 இவங்க ரெண்டு பேருக்குமே சேர்த்து என்ன சொல்லுவாங்கன்னா ஃபினிஷ்ட். ஸோ ஃபினிஷ்டு அப்படின்னு சொல்லும் போது முடிந்தது. ஸோ முடிக்க முடிந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஃபினிஷ், ஃபினிஷ்டுங்கிறது. ஸோ நம்ம வேர்ப் ஃபார்ம் நமக்கு ரெடி ஆயிடுச்சு வித் மீனிங் ஆஃப் தமிழ் ஃபார்மோட. ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், சப்ஜெக்ட் வரப்போறோம். சப்ஜெக்ட் நம்ம கிட்ட என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ நம்ம கிட்ட என்னெல்லாம் சப்ஜெக்ட்ஸ் இருக்கு சொல்லுங்க பார்க்கலாம். I, we, you, he, she, they, it. So இவங்கெல்லாம் என்ன இருக்காங்க, சப்ஜெக்ட் ரோல நம்ம கிட்ட இருக்காங்க. ஸோ இப்போ சப்ஜெக்ட்ஸ் are ready. இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம், ரூல் ஆட் பண்ண போறோம் இல்லையா? எதனுடைய ரூல் ஆட் பண்ண போறோம், ஃபியூச்சர் பர்ஃபெக்டோடைய ரூல் ஆட் பண்ண போறோம்.
ஸோ ஆட் பண்ணும்போது will have plus verb form நம்ம ஆட் பண்ண போகிறோம். வேர்ப் ஃபார்ம் வந்து V1ஆ V2ஆ V3 அப்படிங்கிறது. ஸோ அப்போ என்ன பண்ண போகிறோம், will have பக்கத்தில் V3 அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம். ஸோ இந்த V3 வந்து which stands for the past participle நமக்கு ப்ரொவைட் பண்ணும். ஸோ அப்போ ஒரு subject, rule followed by verb form நமக்கு வந்துருச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணிட்டோம், ஃபர்ஸ்ட் ரூலை வந்து ப்ராப்பராக அமைச்சாச்சு. இப்போ இதுக்கேற்ற மாதிரி எக்ஸாம்பிள். ஸோ என்ன எழுதுறோம்னா, நான் இப்போ வந்து ஐ அப்படின்றத எடுக்கிறேன் சப்ஜெக்டா. So I will have எழுதியாச்சு. V3 வந்து finished. So I will have finished, நான் முடித்திருப்பேன் அப்படின்னு வந்துருச்சு. இப்போ நம்ம எதை முடித்திருப்பேன் அப்படின்னு நீங்கள் எழுத நினைக்கிறீங்க அப்படின்னா, I will have finish when you arrive. So அப்போ I will have finished when you arrive. நான் இப்போ ரெண்டு சென்டென்ஸாக இங்கே கொடுத்துருக்கேன் ஒரே வாக்கியத்துக்குள்ளார. ஸோ இதை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னா, அதாவது I will have finished when you arrive வரும்போது நான் இந்த இடத்துல இருக்கிறத ஃபர்ஸ்ட் எடுக்கிறேன். அதாவது எப்படின்னா, நீங்கள் வரும்போது. ஸோ அதாவது நீங்கள் வரும்போதுங்கிறது இந்த இடத்துல யூ, நீங்கள் வரும் பொழுது அப்படிங்கிறது வந்து வரும், அரைவ் போது, அதாவது எப்போ அப்படிங்கிறதுக்கு தான் ஆப்போசிட். ஸோ வரும்போது என்ன பண்ணியிருப்போம்னா, நான் அப்படிங்கிறது இங்கே செகண்ட், ஐங்கிறது இந்த இடத்துல வருது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணியிருப்பேன், will have finished. So நீங்கள் வரும்போது நான் முடித்திருப்பேன் அப்படிங்கிறது. So I will have finished when you arrive. அப்போ இந்த இடத்துல இந்த சென்டென்ஸ் வந்து நான் ரெண்டு வாக்கியம் அமைக்கிறதால யாரு முன்னாடி வராங்க யாரு பின்னாடி வராங்கன்னு இருக்கு. ஸோ இங்கிலீஷ்ல பார்க்கும்போது நம்ம அமைச்சிட்டோம் ரூல்ஸ்க்கு ஏற்ற மாதிரி. அதே தமிழ்ல நீங்க டிரான்ஸ்லேட் வரும்போது ஸோ நாங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் ஃபர்ஸ்ட் ரெண்டாவதா சொல்லக்கூடிய விஷயத்த முதல்ல சொல்லணும். நீங்க வரதுக்கு முன்னாடி நான் முடிச்சிருவேன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதான். அப்போ when you arrived, அப்போ இவங்க தான் என்ன ஆயிடுச்சு, இந்த இடத்துல ஃபர்ஸ்ட் வந்துட்டாங்க. When you arrive, so நீங்கள் வரும்போது, நான் அப்படிங்கிறது இந்த இடத்துல எங்க வந்துருச்சு, செகண்ட் வந்துருச்சு, ஐங்கிறது. அப்போ will have ஃபினிஷ்டுங்கிறது தேர்ட் வந்துருச்சு இல்லையா. ஸோ அப்போ நான் இப்போ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பார்க்கும்போது நீங்க யூன்றதுக்கு நீங்க சொல்லலாம், மேம் யூன்றதுக்கு வந்து நீங்க நம்ம தமிழ்ல சொல்றோம்னா நீ தானே சொல்லுவோம். அப்போ இந்த இடத்துல நீங்க நீங்கள் சொல்லியிருக்கீங்க அப்படின்னா, ஸோ அந்த when you arrive அப்படிங்கிறது வந்து நான் என்ன பண்றேன் அப்படின்னா, ஒரு எப்பவுமே சின்னவங்க பெரியவங்கன்றத ஒரு டைரக்டா பேசணும். சின்னவங்க பெரியவங்களா இருந்தாலும் மரியாதையோட பேசுறது அது குட் கர்டசி. திரும்ப நமக்கே ரெஸ்பான்ஸ் அதே மாதிரி தான் வரும் இல்லையா.
ஸோ இல்லை அவங்க நான் வந்து கேஷுவலாக தான் பேசுவேன். ஸோ அப்படின்னா அப்போ நீங்கள் கேஷுவலாக பேசும்போது பேச்சு வழக்கில் வரும்போது நீ வரும்போது நான் முடிச்சிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றது நம்ம பேச்சு வழக்கில் சொல்லிக்கலாம். இந்த நான் ஒரு ஃபார்மலாக நான் ஒரு சென்டென்ஸை மேக் பண்ணுறதா தான் when you அரைவ்ன்ற இடத்துல நீங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். நீங்கள் நீ அப்படின்னு கூட நீங்கள் போட்டுக்கலாம். பட் அது பேச்சு வழக்கு மாதிரி உங்களுக்கு இருக்கும், ஒரு இன்ஃபார்மலாக இருக்கும். ஸோ இது பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஃபார்மலாகவும் ஒரு கர்டசி சென்டென்ஸாகவும் உங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் சென்டென்சஸ் மெயின்டைன் பண்ணுங்க. இது நீங்கள் வேற மாதிரி கூட அனுப்பலாம். I will have finished so before you can correct. நீங்கள் கரெக்ஷன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நான் முடிச்சுட்டேன் அந்த மாதிரி கூட நீங்கள் சொல்லலாம். ஸோ இன்னைக்கான சென்டென்சஸ் இன்னைக்கான வேர்ப் ஃபார்ம் வச்சு நம்ம முடிச்சிருக்கோம். ஸோ இந்த வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு நீங்கள் ஒரு 5 to 10 sentences make பண்ணுங்க. அடுத்த கிளாஸ்ல அடுத்த சென்டென்ஸோட உங்களுக்கு மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. ஒவ்வொரு நாளும் இந்த செக்மெண்ட்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான விஷயங்களை வந்து பார்த்துட்டே வரோம். இவ்வளோ இருக்கா நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு, இவ்வளோ நாள் இது கூட நம்ம தெரியாமல் இருந்திருக்குமே அப்படின்னு நீங்கள் யோசிக்கிற அளவுக்கான விஷயங்கள் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு இவர் என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். பர்த்டே அப்படின்னு சொன்னாலே ரொம்ப ஸ்பெஷலா இருக்கும். எல்லாருமே அந்த டேல எல்லாரும் விஷ் பண்ணுவாங்க, அதிசயமாலாம் பார்ப்பாங்க. இப்போ நமக்கு பர்த்டேன்னு வச்சுக்கோங்க, நமக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது அதே டேட்ல பர்த்டேனா, ஏய் ரெண்டு பேருக்கும் ஒரே டைம்ல பர்த்டேப்பா அப்படின்லாம் சொல்லி ஜாலியா சந்தோஷப்பட்டுப்போம். ஆனா ஆக்சுவலாவே என்ன நடக்குதுன்னு தெரியுமா? நீங்க பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது இந்த உலகத்துல இருக்கிற 2 கோடி பேருக்கு மேல ஒரே நாள்ல பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நமக்கு மட்டும்தான் நம்மளுடைய டே வந்து ரொம்ப ஸ்பெஷல் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு இருப்போம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு டே ஸ்பெஷல். நீங்களே யோசிச்சு பாருங்க, 365 நாள் தான் இருக்கு. எப்படி இருந்தாலும் மண்டே டு சண்டே வந்து ஆகும். ஸோ இப்படி இந்த சர்க்குலர்லேயே நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கும்போது எப்படி எல்லாருக்கும் ஒவ்வொரு டேட்ல கிடைக்கும்? அதனால இந்த விஷயத்த கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சிரிப்பா இருக்கும். ஆனா நம்ம பர்த்டே செலிப்ரேட் பண்ணும்போது 2 கோடி பேரும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணிட்டு இருப்பாங்க. யாராவது உங்களை கிள்னாங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு பயங்கரமா வலிக்கும். ஐயோ என்னையா இப்படி வலிக்குது அப்படின்ற மாதிரி கோவத்துல நிறைய பேர் அடிச்சிருக்காங்க. ஸோ இப்படிலாம் இருந்தாலும் உங்க பாடியில் இருக்கிற ஒரு சில இடங்கள்ல கிள்னா மட்டும் உங்களுக்கு வலிக்கவே வலிக்காது. அதுல முக்கியமான ஒண்ணு இந்த எல்போக்கு கீழே இருக்கிற அந்த தசை தான். ஸோ இந்த ஸ்கின்னை நீங்க கிள்ளும் போதோ இல்லை இழுக்கும் போதோ உங்களுக்கு ரொம்ப எலாஸ்டிசிட்டியா இருக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா, அப்ப நம்மளை மனுஷங்களை உருவாக்கும் போதே ஃப்ளெக்சிபிலிட்டி அவங்களுக்கு வேணும் அப்படின்றதுக்காக இந்த இடத்துல மட்டும் ஸ்கின்னை கொஞ்சம் அதிகமாக கொடுத்துருப்பாங்க. அதனால நீங்கள் ஸ்கின்னை ஈஸியாக ட்ராக் பண்ணலாம். நம்ம பாடியில் ஃபேட் எங்கேயுமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஸ்கின்னை ஈஸியாக இழுக்க முடியும். ஸோ ஃபேட் எல்லாமே போய் அக்குமுலேட் ஆயிருக்கிறதுனால நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப டைட்டாக இருக்குது. இதுக்கப்புறம் யாராவது உங்களை கிள்னாங்கன்னா இந்த இடத்துல வேணா கிளிக்கங்கன்னு சொல்லுங்க, பெருசாக வலிக்காது. பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைக்கு போயிட்டு நடந்து கருவேப்பிலை கொத்தமல்லி வாங்கிட்டு போ அப்படின்னு சொன்னாலே இப்போ இருக்கிற பசங்களும் அப்படியே சாக்காயிடுறாங்க, என்னது நடந்து போகணுமா அப்படின்னு. ஆனா டி அப்படின்ற ஒருத்தர் கிட்டத்தட்ட 80 மணி நேரம் தொடர்ச்சியாக ஓடி இருக்கார். தூக்கமே இல்லாம அவர் பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருந்திருக்காரு. அப்படியே 560 கிலோமீட்டர் ஓடி இருக்கார். கிட்டத்தட்ட பார்த்தோம்னா இது கோயம்புத்தூர் டு சென்னை டிஸ்டன்ஸை விடவே 60 கிலோமீட்டர் அதிகம். இதுவே 500 கிலோமீட்டருக்குள்ளதான் வரும். ஸோ அப்படி பார்த்தோம்னா அவர் சென்னை டு கோயம்புத்தூர் அப்படியே ஓடியே வந்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா ஆல் ஓவர் the பார்த்தோம்னா 560 கிலோமீட்டர்ஸ் ரன்னிங்லேயே ஓடி இருக்காரு. எப்படி அவருக்கு அவ்வளோ ஸ்டாமினா கிடச்சதுன்னு தெரியல. ஸோ மனுஷங்க எல்லாருக்குமே ஆக்சுவலாக ஸ்டாமினா இருக்குது. அது எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், எதில் நம்ம ஃபியூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுல தான் இருக்குது. அது ரொம்ப தெள்ள தெளிவாக பண்ணியிருக்காரு அப்படின்னு நம்பலாம். எல்லாருக்குமே ஒரே மாதிரி தான் உடல் அமைப்பெல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம உடம்ப நம்ம எப்படி பார்த்துக்கிறோம் அப்படின்றதுல ஒவ்வொன்றும் வேரியாகும். ஸோ பெரிய விஷயத்தை பண்ணிட்டாரு. குழந்தையா இருக்கிற வரைக்கும் நம்ம எல்லாரும் தவழ்ந்துகிட்டு இருப்போம். ஆனா நடக்க ஆரம்பிக்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த டைம்ல நம்ம எடுத்து வைக்கிற ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல இருந்து கடைசி காலம் வரைக்கும் நம்ம நடக்கிறோம் இல்லையா, அது வரைக்கும் ஒரு சராசரியான மனிதன் எவ்வளவு நேரம் நடந்திருப்பான் அப்படின்னு பார்த்தா 1,85,000 கிலோமீட்டர் கிட்ட அவன் நடந்திருப்பான் அப்படின்னு சொல்றாங்க. இந்த 1,85,000 கிலோமீட்டர்ன்றது இந்த உலகத்தை நம்ம ஒரு 4-5 தடவை சுத்தி வந்துடலாம்ப்பா அப்படின்ற லெவலுக்கு சமம்னு சொல்றாங்க. இப்ப ஷார்ட்கட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி போனோம்னு வச்சுக்கோங்க, நம்மளால நடந்தே அப்படியே இந்த உலகத்தை சுத்தி வந்துட முடியுமா? அந்த அளவுக்கு ஒரு மனுஷன் சராசரியான வாழ்க்கையில நடக்கிறான். ஆனா நமக்கு தான் பெருசா தெரியல, சும்மா ஒரு ஸ்டெப் ரெண்டு ஸ்டெப்னு கவுண்ட் வச்சு இப்ப எல்லாரும் வாட்சை கட்டிட்டு வேற நான் எவ்வளவு ஸ்டெப் நடக்கிறேன்னு கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நம்ம கவுண்ட் பண்ணாலும் பண்ணலனாலும் நம்ம 1,85,000 கிலோமீட்டருக்கு மேல நடக்கிறோம். நம்மளை சுத்தி எப்பவுமே கோடிக்கணக்கான பாக்டீரியா, வைரஸ், ஃபங்கல்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாமே சுத்தி நடந்துகிட்டே தான் இருக்கும். ஆனா எதையுமே நம்மளால பார்க்க முடியாது, ஏன்னா அது எல்லாமே நானோ பார்ட்டிகல் அப்படின்றதுனால. சரி, இது இல்லாம ஒரு பர்டிகுலர் பேராசைட் இருக்கு. இந்த பேராசைட் நம்ம உடம்புக்குள்ள போச்சு அப்படின்னா நேரா பிரெயின்குள்ள போய் உட்காந்துருமா. அது என்ன பண்ணும்னா ரொம்ப சூப்பரான விஷயம் என்னன்னா, நம்மளை எவ்வளோக்கு எவ்வளோ அட்ராக்டிவா காட்டணுமோ அவ்வளோக்கு அவ்வளோ அட்ராக்டிவா காட்ட ட்ரை பண்ணுமா. நாமளாவே நம்ம ஸ்கின் கேர் எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிப்போம். நம்ம ஃபேஸ் ரொம்ப சூப்பராக வச்சுக்கணும்னு நினைப்போம், நம்ம பேசுறது எல்லாருக்குமே பிடிக்கணும்னு நினைப்போம் அப்படின்னு சொல்லி நாமளே நாமளே மோல்ட் பண்ண ஆரம்பிச்சிருவோமா. இந்த பேராசைட் எல்லாரோட உடம்புக்குள்ளேயும் வந்துருச்சுன்னா ரொம்ப சூப்பராக தானே இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஆல்ரெடி நிறைய பேருக்குள்ள போயிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் அவங்களுக்குள்ளெல்லாம் சடன் சேஞ்சஸ் தட்டு தட்டுன்னு வருது. இன்னைக்கு நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
Finally நம்மளோட ஷோவோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா விஷயங்களும் உங்களுக்கு கண்டிப்பா ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.